om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த திருச்செந்தூர் முருகனின் அதிர்ஷ்ட வேலை தொட்ட உனக்காகவே இப்போது எல்லா விஷயங்களையும் விசேஷங்களையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க வந்துள்ளேன். நீ ஏங்கி காத்திருந்து கேட்ட விஷயங்கள் அனைத்தையும் உன் விருப்பம் போல உன் வாழ்க்கையில நடத்தி முடிச்சிடுறேன். இனி எந்த கவலையும் குழப்பமும் இல்லாம நீ நல்லபடியாக வாழும்படி செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் மனசுல எப்போதும் கருணை நிறைஞ்சு இருக்கட்டும். என்னுடைய ஆசீர்வாதங்கள் இனி பரிபூரணமாக உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையில செல்வ வளமும் சந்தோஷமும் பெருக போகுது. நீ அடுத்தடுத்து வாழ்க்கையில முன்னேறி நல்ல நிலைமைக்கு உயரப் போகிறாய். எப்போதும் உன் முயற்சிக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் உள்ளத்தில் ஆனந்தம் மலரும்படியும் இந்த murugan ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுக்க வந்துள்ளேன். நீ எந்த அளவுக்கு என் மேல நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்கும். உன்னுடைய முயற்சிகளையும் சோதனைகளையும் உனக்கு வெற்றியாக மாற்றித்தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ போகும் பாதையில என் அருளால் நான் உனக்கு ஒளியை தருவேன். உன் மனசுல இருக்க சாந்தியையும் சமாதானத்தையும் நிரந்தரமாக உனக்கு நிலைக்கச் செய்வேன். உன் வாழ்க்கை எப்போதும் மகிழ்ச்சியால் நிரம்பி வழியட்டும் என் செல்வமே. உன்னுடைய முயற்சிகள் எல்லாமே உனக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் வெற்றிகரமாக முடிய போகுது. இந்த முருகனை நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லாமுமாய் நான் எப்போதும் இருக்க போறேன். என் அருளால உன் வாழ்க்கை பாதையில நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். உனக்கு ஆனந்தத்தை தரக்கூடிய நல்ல விஷயங்களை நடத்தி தர வேண்டியது இந்த முருகனின் பொறுப்பு. உன் முயற்சிகளுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக உனக்கான முன்னேற்றத்தை மிக பெரிய அளவுல நான் தரப்போறேன். நீ போகும் பாதையெல்லாம் எப்போதும் வெற்றியின் பாதையாக இருக்கும்படி நான் செய்றேன். உன் உள்ளத்தில் எப்போதும் தெய்வீக சக்தி நிலைச்சு இருக்கட்டும். உனக்கு எல்லாமுமாய் இருக்கக்கூடிய இந்த முருகனே என்னுடைய வேலால் உன்னை ஆசீர்வதிப்பேன். உனக்கான அனைத்தையும் சிறப்பாக தந்து நீ சற்றும் எதிர்பாராத சந்தோஷமான விஷயங்களையும் நீ கேட்டது போலவே உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் முயற்சிகள் எதுவும் வீணாக போகாம நீ சோர்ந்து போகாத அளவுக்கு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் கூட நான் கொடுப்பேன் என் செல்வமே. என் கரங்களால் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் கரம் எப்போதும் உன்னை தாங்கும் கரங்களாக இருக்க போது. உன் உள்ளத்துல நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இருக்கிறியோ அந்த அளவுக்கு உனக்கான விஷயங்கள் நடக்கும். எந்த தோல்வியும் எந்த விஷயமும் எந்த எதிரிகளும் உன்னை வீழ்த்தாத அளவுக்கு உனக்கு துணையாக பாதுகாப்பாக பக்கபலமாக நான் இருக்க போறேன். உன் வாழ்க்கையில நீ எந்த அளவுக்கு ஊக்கத்தோடும் தைரியத்தோடும் நம்பிக்கையோடும் இருக்கிறாயோ அந்த அளவுக்கு வெற்றி உனக்கு மிக பெரியதாக வந்து சேரும்.
உன்னுடைய சிந்தனைகளை மட்டும் நீ சிறப்பா வச்சுக்கிட்டீனா போதும். உன் சிந்தனைகளை நல்ல விதமாக அமைச்சுக்கிட்டு உன் செயல்களை நீ சிறப்பாக செய்யும் போது அதற்கு பலனாக என் அருளும் ஆசிகளும் உனக்கு கிடைச்சு உன் வாழ்க்கையில வெற்றி மலரும். இப்போதே உன் வாழ்க்கை இருளையெல்லாம் அகற்றி உனக்கான ஒளியை தருவதற்கு இந்த வேலோட நான் தயாரா வந்துட்டேன். இனிமே இத்தனை நாள் தாமதமான உன்னுடைய முயற்சிகள் எல்லாம் இனி தரமான வெற்றியாக வந்து சேரும். எந்த வகையிலும் உனக்கு தோல்வி உண்டாகாத அளவுக்கு எல்லா வெற்றிகளையும் உன் கைகளில் கொடுக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. இனி உன் மனசுல எப்போதும் நீ சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே வாழ்ற அளவுக்கு உனக்கான நல்ல விஷயங்களை என் ஆசீர்வாதத்தோடு சிறப்பாகவே உனக்கு நடத்தி முடிப்பேன். உன்னுடைய எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியை கொடுத்து அதன் மூலமா நீயும் உன் குடும்பமும் நிம்மதியா வளமா செல்வ வளத்தோடு சந்தோஷமாக வாழ போறீங்க. உன் மனசுல நீ எந்த அளவுக்கு அமைதியா சாந்தமா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கை பயணம் இனிமையானதாக இலகுவானதாக இருக்கும். உனக்கு இலகுவான மனசு, லேசான மனசு. எதையும் ரொம்ப ஆழமா யோசிச்சு உன்னை நீயே கஷ்டப்படுத்தி கொள்ளாதே, கவலைப்படுத்தி கொள்ளாதே. இப்போது உனக்கு இருக்கும் தடைகளையும் பிரச்சனைகளையும் தாண்டி உன்னை வெற்றியடைய செய்ய வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் வாழ்க்கையில எப்போதுமே வெற்றியின் கதவுகள் திறந்தே கிடக்க போகுது. உன் சிந்தனைகள் அனைத்தையும் உனக்கு சாதகமாக மாற்றி உன் வாழ்க்கையை உயர்த்தும் வலிமையாக நான் ஆக்கி தரப்போறேன். உன் மனசுல நீ எப்போதும் கருணையோடு இருந்து கொள். கருணையோடும் அன்போடும் பாசத்தோடும் நம்பிக்கையோடும் நீ செய்கிற எல்லா விஷயங்களையும் கண்டிப்பா நான் உனக்கு வெற்றியாக மாத்தி காட்டுவேன். உன் உள்ளத்தில் எல்லாவற்றையும் உன்னால செய்ய முடியும், எல்லாமே நல்லதாக நடக்கும்ன்ற நம்பிக்கை ஒரு அருவி ஓடையாக பாயட்டும் என் செல்வமே. எந்த அளவுக்கு நீ நம்பிக்கையோட இருக்கிறாயோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். நீ நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு முயற்சிகளையும் நான் உனக்கு முழு வெற்றியாக பரிசாக ஒப்படைப்பேன். உன் மனசுல எப்போதும் எல்லாரையும் உயர்வாக நினைக்க பழகு. அவங்க தேவையில்லை, இவங்க வேணாம், அவங்க தாழ்ந்தவங்க, இவங்கிட்ட காசு இல்லை, அவங்க நிறமா இல்லைன்னு யாரையும் எந்த விதத்திலும் நீ ஒதுக்கி வைக்க நினைக்காதே என் செல்வமே. எல்லா மனிதர்களையும் மனிதர்களாக பார்க்க பழகு, மனிதாபிமானத்தோட பார்க்க பழகு. அப்படி எல்லாரையும் நீ உனக்கு சமமாக நினைக்கும் போது உன் வாழ்க்கையே சந்தோஷமானதாக மாறும். உன்னை விட நீ யாரையும் உயர்வாகவும் நினைக்க வேணாம், உன்னை விட யாரையும் தாழ்வாகவும் நினைக்க வேணாம். உன்னை விட உயர்வாக மற்றவங்களை நீ நினைச்சீனா உனக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதுவே உன்னை விட தாழ்வாக மற்றவர்களை நீ நினைச்சினா உனக்குள்ள ஒரு தலகணம் வந்துடும். அதனாலதான் எப்போதும் எல்லாரையும் உனக்கு சமமாக பார்க்க சொல்றேன். இனி உன் வாழ்க்கையில எல்லாமே சுப நிகழ்வுகளாக நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உனக்கு பெருமை சேரும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இனி என்னுடைய ஆசீர்வாதத்தோட இனி உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உன் சிந்தனைகள் மூலமாகவே உன் கனவுகளை நனவாக்கி வாழ்க்கையை வெற்றியாய் ஆக்கி தருவேன். உன் மனசுல எப்போதும் மகிழ்ச்சி பெருகட்டும். உன் வாழ்க்கையில வெற்றியின் கீதம் உதயமாக போகுது. உன் உள்ளத்தில் அமைதியும் வாழ்க்கையில சந்தோஷமும் மனசுல மகிழ்ச்சியும் முகத்துல சிரிப்பும் உண்டாகிற அளவுக்கு உனக்கான எல்லா விஷயங்களையும் நானே உனக்கு நடத்தி கொடுப்பேன். என் அன்பு பிள்ளையான நீ இனி எப்போதுமே இதே மாதிரி சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா புத்துணர்ச்சியோட உற்சாகமா உல்லாசமா உன் வாழ்க்கையை வாழும்படி நான் செய்வேன் என் செல்வமே. உன்னுடைய நல்ல சிந்தனைகளே கண்டிப்பாக வாழ்க்கையின் உச்சத்துக்கு உன்னை கூட்டிட்டு போக போகுது. உன் வாழ்க்கை பாதையில இருக்கும் சிரமங்களையும் சிக்கல்களையும் எல்லாவற்றையும் உன்னை வலிமையாக்க பயன்படுத்திக்கோ. எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் அதை ஒரு சவாலா நினைச்சு நீ கடந்து வரும்போது அது உனக்கு ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும். அந்த அனுபவத்தையே உன் வாழ்க்கைக்கு ஆதாரமாக நீ எடுத்துக்கொள்ளணும். உன் வாழ்க்கையை முழுவதுமாக சிறப்பாக ஆக்கித்தர உன் அப்பன் murugan வந்து விட்ட பிறகு இனி எதற்காகவும் நீ கவலை கொள்ளவே வேண்டாம். இந்த அதிர்ஷ்ட வேலை உனக்கான அனைத்து விஷயங்களையும் அழகாக நடத்தி முடிக்க போகுது. அதாவது நீ எதிர்பார்த்து என்கிட்ட விரும்பி கேட்ட விஷயங்களை, உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை உனக்கு சிறப்பாக நான் முடிச்சு தரப்போறேன். நீ என்னிடம் ஏங்கி கேட்டதும் எதிர்பார்த்ததும் உனக்கு எவ்வளவு முக்கியம்னு நல்லா தெரியும். நீ எந்த அளவுக்கு உனக்கான விஷயங்கள் நல்லபடியா நடக்கணும்னு ஆசைப்படுறியோ அந்த அளவுக்கு அதை நல்லபடியா நடத்தி தரணும்னு நானும் ஆசைப்படுறேன். அதனால்தான் இப்போது உனக்கான விஷயங்கள்ல வெற்றியை தருவதற்காகவே இந்த அதிர்ஷ்ட வேலை தொட சொன்னேன். இப்போது இந்த அதிர்ஷ்ட வேல் உன் வாழ்க்கையவே அதிர்ஷ்டமானதாக ஆக்கப்போகுது. அது மட்டுமல்ல, என் செல்ல பிள்ளையான நீயுமே கூட அதிர்ஷ்டசாலியாக மாறப்போகிறாய். இனி ஒவ்வொரு விஷயமும் உனக்கான விஷயமாக, உனக்கான நல்லதாக, உன் வாழ்க்கைக்கு வெற்றியாக, உனக்கான மகிழ்ச்சியை தரும் விதமாக இருக்கும் என் செல்வமே. இனி எந்த விதத்திலும் நீ தோற்று போகாத அளவுக்கு அனைத்தையும் உனக்கு சிறப்பாக வெற்றிக்குரியதாக இந்த murugan நான் நடத்தி தருவேன். இனி எல்லா நாளும் உனக்கான நல்ல நாளாக இருக்கும். இனி எல்லா விஷயங்களும் உனக்கான வெற்றிக்குரிய விஷயங்களாக இருக்கும். இனி எதை நினைச்சும் நீ கவலைப்படாத அளவுக்கு நான் உனக்கு துணை நிற்பேன்.